வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. நம்ம பிரபஞ்ச சக்தி சேனலில் வந்து நம்ம தொடர்ந்து நம்முடைய வாழ்விற்கு தேவையான பல நல்ல விடயங்களை உங்களோட பகிர்ந்துகிட்டே இருக்கிறோம். இன்னையிலேருந்து இந்த பிளேலிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தியானம் அப்படின்ற அந்த டைப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம வந்து இதில் நிறைய அதாவது பிரபஞ்ச தியானம், பௌர்ணமி தியானம், துருவ தியானம் இந்த முறைகளும் அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து உடல் தளர்வுக்கான பயிற்சியை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதை கேட்டுட்டு நீங்கள் உங்களுடைய உடல் தளர்வு பயிற்சி செய்து நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு உடல் மேன்மையும் பெற வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுட்டு இப்போ அந்த உடல் தளர்வுக்கான பயிற்சிக்குள்ளே நம்ம போக போகிறோம். நல்ல ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விரிப்பு, தரை விரிப்பு போட்டுக்கோங்க. அதில் வந்து நாம் மல்லாந்து படுத்துக்கணும். ஆனால் நீங்கள் உட்காந்து, அதாவது இடது கையை ஒருங்கிணைத்து படுத்து அந்த கையை வந்து அப்படியே இந்த வலது கையை ஊனி பக்கவாட்டில் மெல்லமாக அந்த மாதிரி கீழே முழுதுமாக உடலை சாய்த்ததற்கு பிறகு அப்படியே மல்லாந்து படுத்துக்கணும். இரண்டு கைகளும் வானத்தை பார்க்க வைத்துக்கோங்க. உடலை முழு தளர்வாக வைத்துக்கோங்க. கால்கள் தளர்வான நிலையில் இருக்கட்டும். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உடல் தளர்விற்கான பயிற்சி. நமது இரு கால் பாதங்களில் நம்முடைய கவனத்தை செலுத்துகிறோம். அந்த இரு கால் பாதங்களிலும் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக இருக்கின்றது. நமது இரு கால் பாதங்களும் நல்ல வலிமையோடும் முழு ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அவற்றின் மீது நாம் கவனம் செலுத்துகிறோம். நமது கால்களின் பாதங்கள் வலிமையாக இருக்கின்றது. கால்களின் அந்த பாதங்களுக்கு நாம் ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். ஓய்வு, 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 தளர்ந்த நிலையில் ஓய்வாக இருக்கின்றது. நமது நினைவுகளை கெண்டைக்கால் பகுதி என்று சொல்லக்கூடிய முட்டியிலிருந்து அந்த கணுக்கால் வரை உள்ள அந்த பகுதியை நீங்கள் இப்போ கவனத்தில் கொண்டு வருகிறீர்கள். இரண்டு அந்த கால்களின் கெண்டைக்கால் பகுதியும் நல்ல காற்றோட்டம், இரத்தோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக இருக்கின்றது. அந்த இரு கெண்டைக்கால் பகுதிகளும் நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது.
அவைகளுக்கு மெல்ல நாம் ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். இரு கால்களும் கெண்டைக்கால் பகுதியும் ஓய்வு, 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 தளர்ந்த நிலையில் வைத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக நமது இரு கால்களிலும் இருக்கக்கூடிய முட்டி பகுதி, கால் முட்டிகள், அவற்றின் மீது கவனம் செலுத்துகிறீர்கள். இரண்டு முட்டிகளும் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக இருக்கின்றது. அந்த இரு முட்டுகளிலும் உங்களுடைய எண்ணங்களை நன்றாக சுழல விடுகிறீர்கள். அங்கு ஒரு சுழற்சியை நன்றாக உணர முடிகிறது. அந்த இரு முட்டிகளிலும் நல்ல ஒரு சுழற்சி, காற்றோட்டம், இரத்தோட்டம், வெப்போட்டம் சீராக இருக்கின்றது. இரண்டு முட்டிகளும் நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். இரு முட்டிகளும் ஓய்வு, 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 தளர்ந்த நிலை, முழுமையான ஓய்விற்கு சென்றிருக்கிறது. நமது நினைவுகளை தொடைப்பகுதியில் கொண்டு வருகின்றோம். முட்டியிலிருந்து அந்த தொடைப்பகுதி முழுமையும் எண்ணுகின்றோம். இங்கு நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக இருக்கின்றது. இரண்டு தொடைப்பகுதிகளிலும் நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அவைகளுக்குள் நமது எண்ண அலைகளை முழுமையாக செலுத்துகின்றோம். நன்றாக உணர முடிகிறது. கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக வருகின்றது. நல்ல இரத்தோட்டம். இரண்டு தொடைப்பகுதிகளும் இப்பொழுது ஓய்வு கொடுக்கின்றோம். ஓய்வு, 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 தளர்ந்த நிலை, நன்றாக ஓய்வு பெறுகிறது. அடுத்ததாக நமது வயிற்று பகுதி. நமது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் இவைகளை எண்ணி பார்க்கின்றோம். அவற்றை உருவாக்கிய அணுக்கள் நல்ல வலிமையாக இருக்கின்றது. அவற்றில் இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக இருக்கின்றது. நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. இந்த உறுப்புகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். இந்த உறுப்புகள் ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
அடுத்ததாக நமது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், நமது வயிற்று பகுதியினுடைய பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை அவைகளை எண்ணி பார்க்கின்றோம். அவைகளில் இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக இருக்கின்றது. அவைகள் நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. அடுத்ததாக நமது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சிறுநீரகம், அவற்றின் மீது கவனம் செலுத்துகிறோம். அவற்றை உருவாக்கிய அந்த அணுக்கள் அங்கு இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக இருக்கின்றது. அவைகள் நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகமானது நல்ல ஒரு ஓய்வு நிலைக்கு சென்றிருக்கிறது. முழுமையாக தளர்ந்த நிலை. பெண்கள் தங்களுடைய கர்ப்பப்பையை எண்ணிக்கொள்ளுங்கள். அவற்றில் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக இருக்கின்றது. அவை நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது வயிற்று பகுதி முழுவதும் ஓய்வு நிலையில் சென்றிருக்கின்றது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது மார்பு பகுதியில் நமது எண்ண அலைகளை செலுத்துகிறோம். அங்கு இருக்கக்கூடிய நுரையீரல் மற்றும் இதயம், அவற்றின் உள்ள அணுக்கள் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக பெற்றிருக்கின்றது.
அவைகளுக்கு மெல்ல நாம் ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய இதயம், அவற்றை உருவாக்கிய அணுக்கள் அங்கு நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய இதயம் மற்றும் நுரையீரல் ஓய்வு நிலையில் இருக்கின்றது. அவைகளுக்கு ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது நினைவுகளை தோள்பட்டையிலிருந்து கைவிரல்கள் வரை கொண்டு செல்கின்றோம். இரு கைகளிலும் அந்த எண்ண அலைகளை நன்றாக உணர முடிகின்றது. இரண்டு கைகளும் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக பெற்றிருக்கின்றது. அவைகள் நல்ல வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கின்றது. அந்த இரண்டு கைகளுக்கும் நாம் ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. இரு கைகளும் நல்ல ஓய்வு நிலை. இப்போது நமது எண்ண அலைகளை நமது கழுத்து பகுதியில் செலுத்துகிறோம். கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய நுண்ணிய நரம்புகள், எலும்புகள் எல்லாம் நல்ல காற்றோட்டம், வெப்போட்டம், இரத்தோட்டம் எல்லாம் சீராக பெற்றிருக்கிறது. அவைகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
நமது நினைவுகளை தலைப்பகுதி முழுமையும் கொண்டு செல்கின்றோம். தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக பெற்றிருக்கின்றது. அவைகளுக்கு நாம் மெல்ல ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். தலைப்பகுதிக்கு ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது உடல் முழுவதும் நல்ல ஒரு ஓய்வு நிலையில் இருக்கின்றது. உடலை முழுமையாக தளர்வு நிலையில் இருக்கின்றோம். நன்றாக தூக்கம் வருகின்றது. அப்படியே உறங்குங்கள், அப்படியே உறங்குங்கள். நமது உடல் முழுமையான ஓய்வு நிலையில் இருக்கின்றது. உடல் உறுப்புக்கெல்லாம் தளர்வாக வைத்து கொள்ளுங்கள். அப்படியே உறக்கம் வருகின்றது. அப்படியே நமது உடலானது நல்ல ஒரு உறக்க நிலைக்கு சென்றிருக்கின்றது. அப்படியே உறங்குங்கள். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
நாம் மெல்ல இப்பொழுது இந்த உடல் தளர்வு பயிற்சியை நிறைவு செய்ய இருக்கின்றோம். முதலில் இரு கால்களையும் மெல்லமாக பாதங்களை அசையுங்கள். மெல்ல கால்களை இரு பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அந்த கைகளை மெல்ல அசையுங்கள். கால்களை மெல்ல அசைக்கின்றோம். கைகளை மெல்ல அசைக்கின்றோம். கண்களை மெல்ல விழித்து கைகள் இரண்டையும் ஒன்றாக தேய்த்து உங்களுடைய முகம் உடல் முழுவதும் ஒத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது உடல் தளர்வு பயிற்சி நிறைவாக முடித்திருக்கின்றோம். பக்கவாட்டில் இடதுபுறமாக சாய்ந்து வலது கையை ஊன்றி மெல்ல எழுந்திருங்கள். மெல்ல எழுந்திருத்திருக்கின்றோம். இப்பொழுது நமது உடலானது ஒரு நல்ல உறக்கம், ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று நாம் வந்தது போன்ற ஒரு நல்ல உணர்வு இருக்கும். நல்ல ஒரு சக்தி உடல் முழுவதும் இருக்கும். நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். இந்த உடல் தளர்வு பயிற்சியை காலை அல்லது மாலை நேரங்களில் செய்யலாம். வெறும் வயிற்றில் தரை விரிப்பு விரித்து அதன் மீது படுத்து இந்த பயிற்சியை செய்யுங்கள். தொடர்ந்து இதை செய்து வருவதன் மூலம் உங்களுடைய வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது 2 முறையோ அல்லது தினசரியோ இதை நீங்கள் செய்யலாம் வெறும் வயிற்றில். இது போன்று செய்வதால் நம்முடைய உடலானது போதுமான ஓய்வும் நல்ல ஒரு ஆற்றலையும் பெறுகின்றது, சக்தியும் பெறுகின்றது. இந்த பயிற்சியை நீங்களும் செய்து உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் பயன்பெற செய்யுங்கள். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வப்போது வரக்கூடிய எல்லா நல்ல செய்திகளையும் உங்களை வந்தடைய அது உதவியாக இருக்கும். அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.